ஓம் சாந்தி. நாம் மிக மிக இனிமையாக இருக்கின்ற ஆத்மா. நாம் மாயையை வென்ற சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா. நாம் அனுபவத்தின் அத்தாரிட்டியாக இருக்கும் ஆத்மா. இது நம்முடைய விலை மதிக்க முடியாத பிறப்பாகும். இந்த பிறவியிலேயே நாம் மனிதரிலிருந்து தேவதையாவதற்காக தூய்மையாவதற்கான முயற்சி செய்கின்றோம். ஈஸ்வரிய குழந்தையாகிய நாம் மிக மிக இனிமையாக இருக்கின்றோம். நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். கர்மாதீத் நிலை அடைவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். இப்போது நாம் நம்மை ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றோம். ஞானக்கடல் தந்தை நமக்கு ஞானம் கூறுகின்றார். நாடகத்தின் முதல் இடை கடையின் ஞானத்தை நமக்கு தந்தை கூறுகின்றார். இது படிப்பாகும். தந்தை நம்மை இந்த படிப்பின் மூலம் மனிதர்களிலிருந்து தேவதையாக ஆக்குகின்றார். நாம் மனிதர்களிலிருந்து தேவதையாவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கின்றோம். ஆத்மா அழிவற்றது. ஆத்மாதான் நல்ல அல்லது தீய பழக்கங்களை எடுத்துச் சொல்கின்றது. நாம் பிராமணன் பிராமணிகளாக இருக்கின்றோம். இது நம்முடைய வைரத்திற்கு சமமான பிறப்பாகும்.
நம்மை நாம் ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்து கொண்டிருக்கும் பொழுது விகர்மங்கள் விநாசமாகின்றது. நாம் அனைவரும் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்களாக இருக்கின்றோம். இப்பொழுது நாம் ஆத்ம அபிமானியாக ஆகின்றோம். இங்கு நாம் தேவதை ஆவதற்காக தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். தந்தை ஒவ்வொரு ஐயாயிரம் ஆண்டிற்கு பிறகும் வருகின்றார். அவர் ஒரே ஒரு முறைதான் வருகின்றார். அது சங்கம யுகமாகும். நாம் இறைவனின் உதவியாளர்களாக இருக்கின்றோம். நாம் கல்ப கல்பத்திற்கும் ஆத்ம அபிமானியாகி தந்தையின் ஸ்ரீமத்படி நடந்து யோக பலத்தின் மூலம் நம்முடைய விகர்மங்களை விநாசம் செய்கின்றோம். யோக பலம் என்பது அமைதியின் பலமாகும். நாம் தூய்மையாவதற்கு தந்தையின் நினைவு தவிர வேறு எந்த உபாயமும் கிடையாது. தந்தை நம்மை தூய்மையாக்குவதற்காக நேரடியாக வந்திருக்கின்றார். தந்தை வள்ளலாக இருக்கின்றார். தந்தை எதையும் அனுபவிக்காதவர், எதையும் அடைவதும் கிடையாது. தந்தை நம்முடைய மிக தாழ்மையான சேவகனாக இருக்கின்றார். தந்தை நிராகாரமாக இருக்கின்றார். கல்ப கல்பத்திற்கு ஒரே ஒரு முறைதான் தந்தை வருகின்றார். நாம் புது உலகிற்கு எஜமானர்களாக ஆகக்கூடியவர்கள் என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது.
நாம் எந்த அளவிற்கு விழிப்படைந்து பிறகு சரீரம் விடுவோமோ அப்பொழுது உயர்ந்த குலத்தில் பிறப்பு எடுக்கின்றோம். இந்த படிப்பு கோடியில் சிலர் மட்டுமே படிக்க முடிகின்றது. நாம் நினைவு யாத்திரையில் தீவிர வேகத்தில் செல்வதால் நம்முடைய மகிமையை தந்தை மிக மிக அதிகமாக பாடுகின்றார். நினைவின் மூலம் பழைய கணக்கு வழக்கு முடிவடைகின்றது. நாம் இப்பொழுது உண்மையிலும் உண்மையான அமரக்கதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ லட்சுமி நாராயணன் பதவி அடைவதற்காகத்தான் நாம் இந்த பாடசாலைக்கு வந்திருக்கின்றோம். நாம் இப்பொழுது நமது வீட்டிற்கு செல்கின்றோம். நாம் இந்த ஒரே ஒரு பிறவியில் மட்டும் நினைவு செய்கின்றோம். முயற்சி செய்து நம்மை நாமே முன்னேற்றமடைய செய்கின்றோம். நாம் சர்வோத்தம பிராமண குலத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றோம். நாம் சுயதர்சன சக்கரதாரியாக இருக்கின்றோம். சங்கமயுகத்தில் நாம் மாயையை வென்ற சுயராஜ்ய அதிகாரி ஆகி பட்டங்கள் என்ற ஆடையினால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கின்றோம். அதனால் இந்த ஐந்து தத்துவங்கள் மற்றும் ஐந்து விகாரங்கள் அடிமையாகி நடக்கிறார்கள். இதற்காக நாம் திட சங்கல்பம் என்ற பெல்ட் மூலமாக பட்டங்கள் என்ற ஆடையை இறுக்கமாக ஆக்கிக் கொள்கின்றோம். பல்வேறு ஆடைகள் மற்றும் அலங்காரத்தின் பொருட்கள் மூலம் அலங்கரிக்கப்பட்டு தந்தையின் கூடவே இருப்பதால் விகாரங்கள் மற்றும் தத்துவங்கள் பரிவர்த்தனையாகி சகயோகி சேவாதாரியாக ஆகிவிடுகின்றது.
நாம் தந்தையின் நினைவில் எவ்வளவு நேரம் இருக்கின்றோம்? தெய்வீக குணங்களை எந்த அளவிற்கு தாரணை செய்கின்றோம்? நமக்குள் எந்த அவகுணமும் கிடையாது தானே? நம்முடைய உணவு முறை, நடத்தைகள் ராயலாக இருக்கிறதா? வீண் விஷயங்கள் பேசுவதில்லை தானே? பொய் பேசுவது கிடையாது தானே என்று நமக்குள் சோதித்துக் கொள்கின்றோம். நினைவு அட்டவணையை அதிகப்படுத்துவதற்கு பயிற்சி செய்கின்றோம். நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள். தேக அபிமானத்திலிருந்து தூர விலகி இருக்கின்றோம். நமது மனநிலையை ஒருமுகப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து தத்துவங்கள் மற்றும் ஐந்து விகாரங்களை நம்முடைய சேவாதாரியாக ஆக்கிவிடக்கூடிய மாயையை வென்ற சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா நாம். எந்த குணங்கள் மற்றும் சக்திகளை வர்ணனை செய்கின்றோமோ அவற்றின் அனுபவங்களில் மூழ்கிவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.